இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக பிரதமர் மோடி மீது நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் சாதி மத வெறுப்புணர்விற்கு எதிரான கூட்டமைப்பினர் மனு அளித்துள்ளனர். புதுச்சேரியில் உள்ள சாதி மத வெறுப்புணர்விற்கு எதிரான கூட்டமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியான குலோத்துங்கனை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் ஒவ்வொரு பக்கமும் முஸ்லீம் லீக்கின் முத்திரையை தாங்கி நிற்கிறது என கூறி பிரதமர் மோடி தேர்தல் பரப்புரையில் விதிகளை மீறியுள்ளதாகவும் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே பதற்றத்தையும் பகைமையையும் தூண்டிவிடுவதாகவும் இந்துக்களுக்கு எதிராக முஸ்லிம்களை ஊடுருவல்காரர்களாகவும் எதிராளியாகவும் கட்டமைக்கிறார்கள், இது எம் சி சியின் தெளிவான விதி மீறலாகும் என்று, எனவே தேர்தல் விதிமுறைகளை மீறி தேர்தலில் வெற்றி பெற்று அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக திட்டமிட்டு இந்தியாவில் மத வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் பிரதமர் நரேந்திர மோடி மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இந்திய தேர்தல் ஆணையம் தாமதமாகவோ அல்லது நடவடிக்கை எடுக்க தவறினாலோ நரேந்திர மோடியின் தேர்தல் பரப்புரையினால் இந்தியாவின் சமூக கட்டமைப்பு உடையும் நிலை ஏற்படும், எனவே நரேந்திர மோடியின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.